ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர மகா பெரியவா சரணம். நாளை ஜனவரி 24ஆம் தேதி வெள்ளிக்கிழமை உன்னுடைய வீட்டில் இந்த ஒரு தீபத்தை மட்டும் நீ மறக்காமல் ஏற்றிவிடு. உன் வாழ்க்கையில் நீ சந்தித்த அத்தனை செல்வ கஷ்டங்களும் செல்வ பிரச்சனைகளும் ஒரே நாளில் உன்னுடைய வாழ்க்கையில் தீரும். இது நாள் வரைக்கும் உன்னுடைய வாழ்க்கையில நீ பார்க்காத சில புது பிரச்சனைகள் என்பது உன்னுடைய வாழ்க்கையில மறுபடியும் மறுபடியும் வந்துகிட்டே இருக்கும். அப்படிப்பட்ட விஷயங்களுக்கான தீர்வுகள் கிடைக்கும். அது மட்டும் இல்ல, ஒரே நாளில் உன் வீட்டை தேடி கோடியில செல்வமும் வரப்போகிறது. எத்தனை நாட்கள் நீயும் ஒரு சில விஷயங்கள் செஞ்சு வாழ்க்கையில நல்லது நடக்கும் நடப்ப. ஆனா அப்ப எல்லாமே உன்னுடைய வாழ்க்கையில பெரும் துன்பங்களையும் கஷ்டங்களையும் சந்திச்சுக்கிட்டே இருப்ப. ஆனா நாளைய தினம் வந்திருக்கக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை, அதுவும் தை வெள்ளிக்கிழமை அன்று நீங்கள் இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த செஞ்சு முடிக்கிறது மூலியமா, ரொம்ப எளிமையா சொல்லணும்னா இந்த ஒரு தீபத்தை நீங்க நாளைய தினம் வந்திருக்கக்கூடிய வெள்ளிக்கிழமையில வீட்டுல ஏற்றுவது மூலியமா மிகப்பெரிய அளவிலான நன்மைகளையும் மாற்றத்தையும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்களே ஏற்படுத்திக் கொள்ள முடியும். எத்தனை நாட்கள் நீங்களும் காத்துக்கிட்டே இருக்கீங்க, உங்களுடைய வாழ்க்கையில என்னைக்காவது ஒரு நாள் நல்லது நடந்துரும், கஷ்டங்கள் எல்லாம் தீந்துரும், பிரச்சனைகள் எல்லாம் தள்ளி போயிடும், துன்பங்கள் எல்லாத்தையுமே தவிர்த்துட்டு நிம்மதியா மனசாராக சந்தோஷமா குடும்பத்தோடு சேர்ந்து வாழலாம் அப்படின்றதுக்காக நீங்களும் ஒவ்வொரு நாளும் புது புது விஷயங்களை முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. ஆனா எந்த ஒரு முயற்சிகள் எடுத்தாலும், எந்த ஒரு விஷயம் எந்த ஒரு பக்கம் திரும்பினாலும் ஏதாவது ஒரு துன்பமும் கஷ்டமும் உங்களுடைய வாழ்க்கையில வந்து உங்களை பெரும் பிரச்சனைக்குள்ளேயும் பெரும் கவலைக்குள்ளேயும் எடுத்து சென்றது. நீங்களும் நாட்கள் கடந்துச்சுன்னா எல்லாம் சரியாயிடும்னு நினைக்கிறீங்க. ஆனா நாட்களும் மாதங்களும் கடக்கதை தவிர, வருஷங்கள் கூட கடக்கதை தவிர, ஆனா உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்களும் கஷ்டங்களும் தீர்ந்தபடியா இல்லை. நீங்களும் விடாத முயற்சியா எல்லாத்தையுமே தான் செய்யறீங்க. ஆனா எந்த ஒரு மாற்றத்தையும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க சந்திக்க முடியவில்லை. ஆனா நீங்க இப்படிப்பட்ட ஒரு விஷயமாக இருக்கக்கூடிய ரொம்ப எளிமையான ஒரு விஷயம்தான் இந்த வீட்டுல வச்சு இந்த ஒரு விளக்கை மட்டும் ஏத்துங்க. இப்படிப்பட்ட ஒரு விளக்கை நீங்க உங்களுடைய வீட்டுல அந்த நிமிஷத்துல ஏத்தி முடிக்கிறது மூலியமா உங்க வாழ்க்கையில எதெல்லாம் உங்களுக்கு கஷ்டமா பட்டுச்சோ, எதெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு துன்பத்தையும் பிரச்சனைகளையும் அதிகமா எடுத்து கொடுத்துட்டோ, அது எல்லாத்துக்குமான தீர்வாக இது அமையும். நீங்க கனவில் கூட நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு நன்மைகளை இது உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படுத்தி கொடுக்கும். செல்வ பிரச்சனைகளுக்கெல்லாம் முற்றிலுமான தீர்வை இது உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகுது. நீங்களும் எத்தனையோ விஷயங்கள் செஞ்சிருக்கீங்க, அப்போ கூட உங்களுடைய வாழ்க்கையில நல்லது நடந்திருக்காது. ஆனா எப்படிப்பட்ட ஒரு விஷயத்த நீங்க செஞ்சு முடிக்கிறது மூலியமா உங்க வாழ்க்கையில அத்தனை நன்மைகளையும் நீங்கள் அனுபவித்துக் கொள்ள முடியும். எத்தனை துன்பங்கள் இருந்தாலும் அதற்கான தீர்வையும் நீங்களே தேடிக்கொள்ள முடியும். எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் அதற்கான அனைத்து விதமான வாய்ப்புகளும் உங்களை நீங்களே மாற்றிக்கொள்ள முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரமாகவும் உங்களுடைய வாழ்நாள் கஷ்டங்களையும் தீர்க்கக்கூடிய ஒரு எளிமையான ஒரு விஷயமாகவும் இது அமைஞ்சிருக்கு. இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த நீங்க செய்வதும் செய்யாமல் இருப்பதும் தவிர்ப்பதும் உங்களுடைய விருப்பம்தான். ஆனா இதை நீங்க செஞ்சு முடிக்கும் போது நான் சொல்றேங்க, உங்க வாழ்க்கையில இப்ப வரைக்கும் நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய தேவையில்லாத அனாவசியமான பிரச்சனைகளிலிருந்து உங்களுடைய வாழ்க்கையில இப்ப வரைக்கும் ஏற்பட்டிருக்கக்கூடிய அத்தனை துன்பங்களையும் கஷ்டங்களையும் நீங்க நீக்கிக் கொண்டு முழுமையான மாற்றத்துக்குள்ள உங்களால போக முடியும்.
நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு நன்மைகள் இதன் மூலியமா உங்களுடைய வாழ்க்கையில நடக்கும். சரி, நீங்க எப்படிப்பட்ட ஒரு விஷயத்த செய்யணும், என்ன செய்யணும்ன்றதை தெளிவாக பார்ப்போம். புரிஞ்சுக்கிட்டு நீங்க செஞ்சாங்க அப்படின்ற போது கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில இது நல்ல பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். இதற்கு முதல்ல தேவைப்படக்கூடிய விஷயம் என்னன்னா, உங்களுடைய வீட்டில் ஏற்றக்கூடிய அந்த விளக்குக்கான அகல் விளக்கா இருக்கலாம், இல்லை குத்து விளக்கு, ஏதோ ஒரு விளக்கு உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய அந்த விளக்கை நீங்க எடுத்துக்க போறீங்க, அவ்வளவுதான். இதற்கு தேவைப்படக்கூடிய விஷயம்னா வீட்டில் இருக்கக்கூடிய விளக்கு தான், மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. ஏன்னா இங்க நிறைய நம்மளுக்கு குழப்பம் ஏற்பட்டுரும், ஐயோ வேற ஏதாச்சும் தேவைப்படுமோ அப்படின்ற ஒரு பயத்திலேயேன்ட்டு அவங்க சரியா செஞ்சு முடிக்க முடியாமலே போயிடுவாங்க. அப்படிலாம் கிடையாதுங்க. இதற்கு தேவைப்படக்கூடிய விஷயம் உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய விளக்கு தான், மற்றபடி வேற ஒண்ணுமே தேவையில்லை. நீங்க வீட்டில் வச்சிருக்கக்கூடிய விளக்கு மட்டும் எடுத்துக்கோங்க, அதுவே போதும் இந்த ஒரு பரிகாரத்தை செய்வதற்கு. சரி, இப்போ நீங்க உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய விளக்கு எடுத்துட்டீங்களா? நான் சொல்லக்கூடிய முதத்துல இந்த ஒரு பரிகாரத்தை செஞ்சு முடிங்க. அதாவது இந்த ஒரு தீபத்தை நீங்க ஏற்றி வைங்க, அதுவே போதும் உங்களுடைய வாழ்க்கையில் அத்தனை பிரச்சனைகளுக்குமான தீர்வுகளையும் நன்மைகளையும் பார்க்க முடியும். சரி, இப்போ நம்ம சொல்லக்கூடிய விதத்துல நீங்க சரியா எடுத்து முடிச்சிட்டீங்களா? இப்போ சொன்ன மாதிரியே இந்த ஒரு விஷயத்த நீங்க செஞ்சு பாருங்க. கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில அத்தனை பிரச்சனைகளுக்குமான தீர்வுகளை நீங்க சந்திக்க முடியும். இனி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நீங்க வாழ்வதற்கான எளிமையான ஒரு விஷயமா இருக்க போகுது. முதல்ல அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அந்த அகல் விளக்குல நீங்க எப்பவுமே வீட்டில் ஏற்றக்கூடிய நெய் ஊற்றிக்கலாம், அல்லது நீங்க வீட்டில் எப்பவுமே ஏற்றுறது பார்த்தீங்கன்னா இதை நல்லெண்ணெய் வச்சிருந்தாலும் நல்லெண்ணெய் எடுத்து எடுத்துக்கலாம், எந்த ஒரு தவறும் கிடையாது. இந்த ஒரு விஷயத்தை தான் சேர்த்து தான் வீட்டில் விளக்கு ஏற்றணும்லாம் கிடையாதுங்க. உங்களுடைய வீட்டில் நீங்க எந்த ஒரு விஷயத்தை சேர்த்து விளக்கு ஏற்றுவீர்களோ அதை சேர்த்துக்கிட்டாலே போதும், எந்த ஒரு தவறுகளும் கிடையாது, பிரச்சனையும் கிடையாது. ஏன்னா இங்க இருக்கக்கூடிய எல்லாருமே நெய் சேர்த்து தான் ஏற்றுவாங்கலாம் கிடையாது. எல்லாருமே இங்க நெய் சேர்த்து ஏற்றுவதெல்லாம் கடினமான ஒரு விஷயம். அவர்கள் நெய் சேர்த்து ஏற்ற முடியாதவங்க தாராளமாக உங்களுடைய வீட்டில் நீங்க எந்த ஒரு விஷயத்தை சேர்த்து ஏற்றுறீங்களோ அதை சேர்த்துக்கிட்டாலே போதும், சரியானதாக இருக்கும். சரி, இப்போ நீங்க ஏற்றக்கூடிய தீபத்துல எண்ணெயோ நெய்யோ சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கு அப்புறமா ரெண்டு பொருட்களை அந்த எண்ணெயில போட்டுட்டு, அதாவது அந்த நீர்ல போட்டுட்டு, அதுக்கப்புறமா நீங்க வீட்டுல விளக்கு ஏற்ற போறீங்க, அவ்வளவுதான். மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. இந்த ரெண்டு பொருட்களை சேர்த்து நீங்க வீட்டுல விளக்கு ஏற்றுவது மூலியமாக அதிர்ஷ்டமும் செல்வமும் உங்களுடைய வீட்டுல பணமழையாகவே பொழியும். நீங்களும் காலங்காலமா செல்வத்தை தேடி ஓடிக்கிட்டே தான் இருக்கீங்க. ஆனா அப்ப கூட உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எதிர்பார்த்த மாதிரி செல்வம்ன்றது உங்களுடைய வாழ்க்கையில பெருகவும் இல்லை, எந்த ஒரு மாற்றத்தையும் பார்க்க முடியல. ஆனா இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த நீங்க செஞ்சு முடிக்கிறது மூலியமா, அதாவது ரொம்ப எளிமையா சொல்லிடலாங்க, இதை மட்டும் நீங்க சரியா உங்களுடைய வீட்டுல வச்சு செஞ்சு முடிக்கிறது மூலியமா உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த செல்வ பிரச்சனைகளுக்கான முழுமையான தீர்வாக தான் இது இருக்க போகுது. அதனால நீங்க ரொம்ப குழப்பிக்க வேண்டாம். முதலாவதாக அந்த எண்ணெயில நீங்க போட வேண்டிய முதல் பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்களுடைய வீட்டுல நீங்க வச்சிருக்கக்கூடிய இந்த கல்லுப்பை போடுங்க. இந்த கல்லுப்பை பொறுத்த வரைக்கும் நிறைய நபர்கள் ரொம்ப எளிமையா நினைக்கிறாங்க, ரொம்ப ஈஸியான ஒரு பொருளாகவும் பாக்குறாங்க. ஆனா கல்லுப்பினுடைய சக்திங்கிறது உங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற சின்ன சின்ன துன்பங்கள் இருந்து மிகப்பெரிய அளவிலான துன்பங்கள் வரைக்கும் தீர்வு கொடுக்கக்கூடிய ஒரு பொருளாக இருப்பதுன்னா அது இந்த கல்லுப்பு தான். அப்படிப்பட்ட கல்லுப்பை உங்களுடைய வீட்டில் இருக்கின்ற போது அதை எடுத்து நீங்க அந்த நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா எண்ணெயில போட்டுருங்க. இந்த கல்லுப்பு மட்டும் போட்டால் போதுமா அப்படின்ற கேள்வியும் வரும். கல்லுப்பு மட்டும் போடக்கூடாது, அதோட சேர்த்து நம்ம இன்னொரு பொருளும் சொன்னோம். மொத்தம் 2 பொருட்கள் சொல்லியிருந்தோம், ஞாபகம் இருக்குங்களா? முதலாவது போடக்கூடிய பொருள் தான் இந்த கல்லுப்பு. இரண்டாவதாக நீங்க சேர்க்க வேண்டிய பொருள் என்னன்னா அது வேற. அது என்னன்னு போட்டு நீங்க ரொம்ப குழப்பிக்க வேண்டாம், யோசிக்க வேண்டிய அவசியமும் இல்லை. ஏன்னா அந்த பொருள் ரெண்டாவதாக இருக்க சொன்னக்கூடிய பொருளும் உங்க வீட்டுல கட்டாயமா இருக்கக்கூடிய ஒரு பொருள் தான். இதை நீங்க தேடி அலையணும்னு அவசியம் இல்லை. அது கஷ்டப்பட்டது எங்க கிடைக்கின்ற ஒரு விதத்துக்குள்ள நீங்க வர வேண்டிய கஷ்டமும் இல்லை. ஏன்னா அது உங்களுடைய வீட்டிலேயே இருக்கக்கூடிய ஒரு பொருள். அப்படி என்ன பொருள்னு பார்த்தீங்கன்னா அது வேற ஒன்றும் இல்லைங்க, உங்களுடைய வீட்டில் நீங்க வச்சிருக்கக்கூடிய நறுமணமிக்க ஒரு பொருளாக இருக்கக்கூடியதுதான் இந்த ஏலக்காய். ஏலக்காயை நீங்க அந்த இதுல பொடியாக்கி நீங்கள் போட வேண்டும். அப்படியே ஏலக்காய் துண்டா போடாம அதை கொஞ்சம் தட்டியோ இல்லை மிக்சியில போட்டு அரைச்சிட்டோ பொடியாக்கி நீங்க அதை சேர்த்துக்கோங்க. இதை மட்டும் நீங்க சரியா சேர்த்துட்டு செஞ்சாலே, இந்த வீட்டில் விளக்கேற்றி முடிச்சாலே போதுங்க, உங்க வாழ்க்கையில இது ஏற்பட்டிருக்கக்கூடிய சிறு சிறு துன்பங்களிலிருந்து மிகப்பெரிய அளவிலான துன்பங்களும் சரி கஷ்டங்களும் சரி முழுவதுமாக உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து நீங்கி நன்மைகளையும் நல்ல மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். எத்தனையோ விஷயங்கள் இதற்கு முன்பு நீங்க பரிகாரமாக செஞ்சிருக்கலாம். எத்தனையோ விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில நன்மைகள் ஏற்படுத்துற மாதிரி வந்து நன்மைகள் ஏற்படுத்தாம போயிருக்கலாம். ஆனா இதை நீங்க செஞ்சு முடிக்கும் போது உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன துன்பங்களிலிருந்து மிகப்பெரிய அளவிலான துன்பங்கள் வரைக்கும் முழுவதுமாக நீங்குவதோடு உங்க வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கக்கூடிய அத்தனை விதமான செல்வ கஷ்டங்களும் உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து நீங்கி நல்லதையும் நல்ல மாற்றத்தையும் இது ஏற்படுத்தி கொடுக்கும். இதை தினமும் செய்ய வேண்டிய பரிகாரம் இல்லை. ஒரே ஒரு நாள் இந்த வாரத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமையில நீங்க நாளைக்கு செய்ய போறீங்க, அவ்வளவுதான். மற்றபடி வேறு என்னைக்குமே செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த நீங்க முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடனும் செஞ்சீங்கன்னா போதும், உங்க வாழ்க்கையில முழுக்க முழுக்க நல்ல மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். இது நாள் வரைக்கும் நீங்க எந்த இடத்துல துவண்டு போய் உட்கார்ந்தீங்களோ, எந்த இடத்துல உங்களுடைய வாழ்க்கை முடிஞ்சிருச்சுன்னு சொல்லி கவலைப்பட்டு கண்ணீர் விட்டீங்களோ, அதே இடத்துல எல்லாரும் முன்பும் எல்லாரும் முன்னாடியும் உங்களுடைய வாழ்க்கையை நீங்க ஆரம்பிக்க முடியும். இனி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நீங்கள் வாழ்வதற்காகவாவது இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த நீங்க செஞ்சு பாருங்க. கண்டிப்பா இதை செஞ்சு முடிக்கும் போது உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளும் நீங்கும், நன்மைகள் நடக்கும். நாளைய தினம் இந்த ஒரு விளக்கை மறக்காமல் ஏற்றி பாருங்கள், நிச்சயம் நல்லது நடக்கும். நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள், நல்லது நடக்கும். நம்பிக்கையோடு செய்தால் நிச்சயமா அது எல்லா விதமான மாற்றங்களுக்கும் உங்களுக்கானதாக இருக்கும். நம்பிக்கையோடு செய்தால் நல்லதே நடக்கும். ஹர ஹர சங்கர், ஜெய ஜெய சங்கர். நன்றி, வணக்கம்.